டிராக்டிக் சேனல் சார்பாக நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம் விற்பனையில் அஞ்சு கோத்து கலப்பை தாங்க விற்பனைக்கு வந்திருக்கு இதனுடைய முழுவரங்கள் பற்றி தாங்க இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம் இதுவரைக்கும் நம்மளுடைய டிராக்டடிக் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாத நண்பர்கள் மறக்காம நம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி கூடவே இந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கங்க அப்போ நம்ம புதிதே இந்த வீடியோஸ் போட்டாலும் உங்களுக்கு வந்து உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷனாக வரும் வாங்க வீடியோ போகலாம் அஞ்சு கோத்து கலப்பை தாங்க விற்பனைக்கு வந்திருக்கு புதிய அஞ்சு கொத்து கலப்பைங்க இந்த கலப்பையுடைய விலை ஓனர் தரப்புலேருந்து நாற்பத்தி ஆறாயிரம் ரூபாய் வந்து கேட்குறாங்க நாற்பத்தி ஆறாயிரம் ரூபாய் வந்து கேட்குறாங்க கலப்பை இருக்கிற இடம் திருப்பூர் மாவட்டம் உகாயனூர் பக்கத்தில் ஆவரங்காட்டு தோட்டம் அப்படிங்கிற ஊரில் தாங்க இருக்குது ஓனருடைய தொடர்பு எண் மற்றொரு விழா சரண்டுமே இந்த வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் வந்து கொடுத்துருக்கங்க அஞ்சு கொத்து கலப்பை தேவைப்படும் நண்பர்கள் ஓனருக்கு தொடர்பு கொண்டு கேட்டுக்கொள்ளலாம் இதே போன்றவங்களுடைய விவசாய உபகரணங்கள் அனைத்தும் நம்மளுடைய டிராக்டெக் சேனல் மூலியமாக விற்பனை செய்ய சேனலுடைய போட் பேஜில் நம்மளுடைய சேனல் தொடர்பு வந்து கொடுத்துருக்கங்க நம்மளுடைய தொடர்பு எனக்கு தொடர்பு கொண்டு நேரடியாக நீங்கள் வந்து விற்பனை செய்து கொள்ளலாம் நம்மளுடைய டெக் சேனலாக மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க அந்த வீடியோ பிடிச்சிருந்தோ லைக் பண்ணுங்கள் மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள் நன்றி நண்பர்களே